அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு அம்புட்டு ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நெய் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும், ஒயிட் ரைஸோடு சாப்பிட்றதுக்கு, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்தோடு சாப்பிட்றதுக்கும் இந்த மட்டன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், அம்புட்டு ருசியாக இருக்கும். செய்கிறது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்திடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நெய் சாதத்தோடு நீங்கள் சாப்பிட்றப்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி குழம்பு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே அம்புட்டு ருசியாக இருக்கும். மட்டன்னா அவ்வளோ ரொம்ப நல்லா வெந்து சூப்பராக ஜூஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். வாங்க இந்த மட்டன் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் எலும்பும் கறியுமா மட்டன் முக்கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ குழம்பு வைக்க போகிறோம். இந்த மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய்ச்சோத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். தாளிக்கிறதுக்கு எதுவும் சேர்க்கணும்னு நினைக்காதீங்க. நான் தாளிக்கிறதுக்கு எதுவும் சேர்க்க மாட்டேன். ஒவ்வொரு குழம்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த மட்டன் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு எதுவும் சேர்க்குறதில்ல. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை சேர்த்து வச்சு நல்லா வதக்கிக்கிடலாம். இது நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த மட்டன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்குது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் தக்காளி, பச்சை மிளகா சேர்த்துக்கிடலாம். இப்போ இதில் தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா குழைவாக வதக்கி விட்டுக்குவோம்.
இப்போ நல்லா குழைவாக வதங்கணும் தக்காளி, அது வரையும் நல்லா வதங்கணும், வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வந்துருச்சு. நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா பேஸ்ட்டாக ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கலாம். ராசமல் போகிற வரையும் வதக்கிக்கிடுவோம். இது நல்லா ராஸ்மல் போகட்டும். இப்போ நல்லா ராஸ்மல் போயிடுச்சு. இப்போ ராஸ்மல் நல்லா போயிடுச்சு. இப்போ இதில் வந்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் பைசியாக பிடிக்கும், அதனால் கொஞ்சம் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்காதுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்தா கூட போதும். இப்போ இந்த ராஸ்மல் போகிற வரையும் இந்த மிளகாய்த்தூளை நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ ராஸ்மல் போயிடுச்சு, நல்லா மிளகாய்த்தூளில் ராஸ்மல் போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வாங்கி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். நான் எலும்பும் கறியுமா சேர்த்து முக்கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இந்த மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அந்த மிளகாத்தூள் இஞ்சி பூண்டோடு இந்த மட்டனையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வேகட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். சிம்மிலேயே வேகட்டும், சிம்மிலேயே வேகட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா தண்ணி விட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கறி மசால் தூள் சேர்த்துக்கலாம். கறி மசால் தூள் இதில் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு செட்டை ராஸ்மல் போகிற வரையும், அந்த பொடியோடைய ராஸ்மல் போகிற வரையும் நல்லா வதங்கட்டும்.
இப்போ வதக்கி விட்டாச்சு. இப்போ செட்டு சிம்மில் இருக்கட்டும், பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிக்கிடுவோம். மூடி போட்டு மூடி இப்போ இதில் விசில் வச்சுக்கிறலாம். விசில் வச்சாச்சு. இப்போ உங்கள் விசில் எப்படியோ அதுக்கு தக்கன பாருங்கள். விசில் வச்சாச்சு. நீங்கள் வந்து உங்கள் இதில் எப்படி வருமோ விசில் அதுக்கு தக்கன வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு அஞ்சு விசில் வைக்க போகிறேன். அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், விசில் போயிடுச்சு, அஞ்சு விசில். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மட்டன் எல்லாம் நல்லா வெந்து ரொம்ப சூப்பராக வந்துருச்சு குழம்பு. பாருங்கள், இப்போ இதை ஒரு சட்டியில் மாற்றிக்கிறலாம். இப்போ ஒரு சட்டியில் மாற்றியாச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மூணு செல்லு தேங்காய் எடுத்து அதை அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் பொடி சேர்த்துக்கலாம். இது வந்து குழம்பு மசால் பொடி, கறி மசால் பொடி. அது எப்படின்னு கேட்டால் வறுத்து அரைச்ச பொடி. வறுத்து அரைச்ச பொடி. இந்த பொடியை சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு ரெண்டு ஸ்பூன். இப்போ இருக்கட்டும். இப்போ சிம்மில் வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படி எண்ணெய் பிரிஞ்சு போய் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மட்டன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பொடியோ பொடி போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். இது நெய்ச்சோரோட, ஒயிட் ரைஸோட, இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் நீங்கள் பண்ணுற பெரிய பெரிய லைக்கில் தான் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மட்டன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், அல்டிமேட் சுவையில் இருக்கும். அது நெய் சாதத்தோடு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.